எலிகளை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா டக்குனு பாம்புன்னு சொல்லிடுவோம். ஆனா ஆந்தை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம மிகப்பெரிய சூழலியல் புத்தகங்கள் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் அது தெரியுது. அந்த அறிவு தான் நமக்கு தேவை. ரொம்ப காலங்களுக்கு பிறகு இப்பதான் பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் வந்து இந்த ஆறுகள் உருவாகிற அறிவியலை வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது தெரியாததுனால எத்தனையோ சோலைக்காடுகளையும் புல்வெளிகளையும் இழந்துட்டு நம்ம இருக்கோம். ஆனா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட நற்றிணை பாடல்ல ஆறுகள் உருவாகிற இந்த அறிவியல் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க எல்லாரும் காயா மரங்களை பார்த்திருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. மனுஷங்களா இருந்தோம் அப்படின்னா ஒரு முறையாவது பூத்து குலுங்குகிற காயா மரங்களை பார்த்துடணும். ஒரு ஏழிலை பாலை மரம் பூத்திருக்கும் போது பின்னிரவுல யாரும் இல்லாம அந்த இடத்துல போய் நின்று அதோட வாசத்தை மோந்து பார்த்துடணும். ஒரு மலைக்காட்டின் உச்சியில போய் நின்றுட்டு மழை பெய்யும் போது இருந்து அந்த முதல் மழை துளி விழுந்த உடனே அங்க வர அந்த மண் வாசத்தை ஆழமா சுவாசிச்சிடணும். இருவாட்சி பறவைகள் இனப்பெருக்க காலத்துல ஆண் பறவை தன் பெண் பறவைக்கு உணவு எடுத்துட்டு போறத பாத்துடணும். ஒரு குட்டி போட்ட யானைய வச்சிருக்கிற ஒரு யானை கூட்டத்தின் கூட்டத்தை ஒரு அரை மணி நேரம் கவனிச்சு பாத்துடணும். இதெல்லாம் பார்த்துட்டாலே இந்த மனித வாழ்க்கையுடைய மிகப்பெரிய அழகையும் அறத்தையும் நம்ம பெற்றுடலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். கரையான்கள் தான் புற்று கட்டும், அங்க பாம்பு தங்க வரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது எந்த இடத்துல பாம்பு புத்து கட்டும், பாம்பு பால் குடிக்கும்னு நம்ப ஆரம்பிச்சாங்க நம்ம அப்படின்னு தெரியல. அதுதான் சொல்றேன், அந்த கருங்காக்கைய மங்களம் கருதி வெண்காக்கைன்னு எழுதுனாங்க அப்படின்னு சொல்றதும், கரையான்கள் புற்று கட்டுனாங்க அப்படின்னு சொன்ன தகவலை பாம்பு புத்து கட்டினாங்கன்னு மாறிட்டதும், இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உள்ள பூந்து தமிழர்களுடைய இந்த சூழலியல் அறிவு மரபை இழந்துட்டு இருக்கோம். நீங்க திரும்பவும் வந்து சங்க இலக்கியத்தை மாதிரி காலம் மாதிரி வாழுங்க, எல்லாத்தையும் புனிதப்படுத்துங்க, எல்லாத்தையும் போய் சாமியா கும்பிடுங்க அப்படின்னு சொல்லல. எங்க தேவைப்படணுமோ அங்க நீ இயற்கையை பயன்படுத்திக்கோ, ஆனா எங்க தேவையில்லையோ அங்க போய் ஆதிக்கம் செலுத்தாத அப்படின்னு சொல்ற அந்த சிந்தனையை தான் நம்ம சங்க காலத்திலிருந்து மீட்டெடுக்கணும்னு சொல்றோம். ஆஹ் இயற்கையின் பரிணாம வளர்ச்சியில் பின்பகுதிகளில் இந்த புவியில் தோன்றிய சிற்றினமாகிய மனித இனம் இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த தொடங்கியதன் விளைவாக மாபெரும் சூழலியல் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து திரும்ப வேண்டும் என்றால் இயற்கை பாதுகாப்பு என்ற சொற்றொடரில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உடன்பாடில்லை. நேச்சர் கன்சர்வேஷன் பண்ற அளவுக்கு மனித இனம் வலிமை படைத்ததில்லை. இயற்கையோடு இயைந்து வாழ்வதன் மூலமாக இந்த மனித இனம் புவியின் மீது வாழுகின்ற தகுதியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமெனில் நாம் மனித மையவாத சிந்தனையிலிருந்து இயற்கை மையவாத சிந்தனைக்கு திரும்ப வேண்டியிருக்கிறது.
ஆலமரம் வச்சா நமக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும், பறவைகள் இருந்தா விதை பரவல் நடக்கும், காட்டுல யானை இருந்தாதான் நமக்கு சாப்பாடு கிடைக்கும்னு திரும்ப திரும்ப சூழலியல் பாதுகாப்பு அப்படிங்கிறத, சூழலியல் கோட்பாடுங்கிறத மனித மையத்திலிருந்து சிந்திக்காம இயற்கையோடு இயைந்து வாழ்வதின் மூலமாக, இயற்கையை புரிந்து கொள்வதன் வாயிலாக, இயற்கையின் நுட்பத்தை வியப்பதன் வாயிலாக மனித இனம் இங்கு வாழலாம் என்பதை இயற்கை மையவாத சிந்தனையிலிருந்து புரிந்து கொள்ள தொடங்கணும். அதுதான் உண்மையான சூழலியல் அறமாக இருக்கும். அப்படி சூழலியல் அறத்தை நீங்கள் கை கொள்ள வேண்டுமெனில் நம் சங்க இலக்கியங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டும். அறிவியல் நமக்கு தேவை, அதே போல அற சிந்தனைகளும் இயற்கை அற சிந்தனைகளும் தேவை எனில் சங்க இலக்கியங்களை திரும்பி பார்க்கணும். அந்த வகையில சங்க இலக்கியங்கள்ல இருக்கிற சில சூழலியல் அறம், சூழலியல் அறிவியல் என்ன மாதிரி இருக்குன்னு சில கருத்துக்களை நான் இங்க சொல்றேன். மிகவும் புனிதப்படுத்துகிற தன்மையெல்லாம் அங்க இல்லை. போகிற ஆஹ் பசிச்சதுன்னா யானையை கூட வேட்டையாடி சாப்பிட்டுருவாங்க. ஸோ அந்த புனிதப்படுத்துகிற தன்மையெல்லாம் இல்லை. இயல்பாக இயற்கையை பார்க்கிற, இயற்கையை புரிந்து கொள்கிற ஒரு சமூகமாக அங்க இருந்திருக்கோம். ஆஹ் இளவேனில் காலத்தை நம் தோழியாக பாவித்துக்கொள் அப்படின்னு சொல்கிற பாடலாகட்டும், புன்னை மரத்தை சகோதரியாக பாவித்து இந்த புன்னை மரத்தை சகோதரின்னு சொல்லி என்னுடைய அம்மா என்ன எனக்கு வளர்த்திருக்காங்க, அதனால இந்த புன்னை மரத்தின் முன்னால என்னோட காதல் விளையாட்டுகள்ல ஈடுபடாதேன்னு தலைவன் கிட்ட சொல்கிற புன்னை மரத்தை சகோதரின்னு சொல்கிற ஒரு கூற்றாகட்டும், கோங்க மரத்தை வந்து தாயாக சொல்கிற ஒரு கூற்று இருக்கு. அதாவது குரவ மலர்கள் வந்து செண்டு செண்டா பூத்திருக்கும். அந்த குரவ மரத்திற்கு மேல கோங்க மரம் பூத்திருக்கு. அப்ப அந்த குர குரவ மரத்தினுடைய மலர் செண்டு ஒரு குழந்தை போல இருக்கு. அதுக்கு இந்த கோங்க மரத்தின் மலர்கள் அப்படியே குவிந்து பால் கொடுப்பது போல இருக்கு அப்படின்னு சொல்லி கோங்க மரத்தை தாயாக பாவிக்கிற ஒரு கூற்றாக இருக்கட்டும். இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் பார்க்கிற உணர்வுகளை, காதலாகட்டும், காமமாகட்டும், துக்கமாகட்டும், பிரிவு பிரிவாகட்டும், இந்த மாதிரியான எல்லா உணர்வுகளையும் இயற்கையின் மீது பொருத்தி பார்ப்பதன் வாயிலாக இயற்கையை மிகச் சரியாக புரிந்து வைத்திருந்த ஒரு இனமாக இருந்திருக்கு. ஒரு பாடல் இருக்கு, எனக்கு மிகவும் பிடித்த பாடல் அது. கடவுள் முதுமரத்தை என்று தொடங்குகிற நற்றிணை பாடல். இந்த பாடல்ல அழகாக ஒரு அந்த பாடலை நான் வர்ணிக்கிறேன். அந்த பாடல் ஒரு தலைவி போய் ஒரு மரத்துக்கடியில நின்று சொல்கிறார். அந்த மரத்தினுடைய அந்த மரம் ஊரின் வாயிலில் இருக்கிற மிகவும் வயது முதிர்ந்த ஒரு மரம். அந்த மரத்தின் குகையில் ஒரு ஆந்தை உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆந்தை அந்த ஆந்தை கிட்ட போய் அந்த தலைவி பேசுறா. ஆந்தையே, நீ இரவில் தான் முழிச்சுக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய முட்டை முட்டையான கண்களை வந்து உருட்டி உருட்டி பார்த்துட்டு இருப்ப. உன்னுடைய கூர்மையான நகங்களை வளைச்சு அப்படியே மரத்தை பிடிச்சிட்டு இருப்ப.
இரவில் மெல்லிய பறை ஒலி எழுப்புவது போல சத்தம் எழுப்புவர். அதனால இன்றைக்கு இரவு என்னுடைய தலைவன் என்னை சந்திக்க வருவதாக இருக்கிறான். இந்த மரத்துக்கடியில நின்னுதான் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கலான் இருக்கோம். அந்த சமயத்துல மட்டும் நீ கொஞ்சம் சத்தம் போடாம இருந்தீன்னா நான் உனக்கு மிகவும் விருப்பமான எலிக்கறியை பிடிச்சு வெண்ணெய்யூற்றி சமைச்சு வெண் சோற்றுல பிசைஞ்சு தரேன் அப்படின்னு அந்த தலைவி ஆந்தையிடம் பேசுவதாக இருக்கு இந்த நற்றிணை பாடல். இந்த பாடல்ல ஒரு அழகான காதல் காட்சியை நம்ம பார்க்க முடியுது. அப்படியே கொஞ்சம் பாருங்க. ஆர்னித்தாலஜி, பறவையியல் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம என்னெல்லாம் பார்ப்போம். ஒரு பறவையை பற்றி பார்த்தோம்னா அந்த பறவை எந்த இடத்துல வாழும், எந்த நேரத்துல ஆக்டிவா இருக்கும், என்ன உணவை சாப்பிடும், அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் தானே. அந்த நற்றிணை பாடல் இந்த பறவைகளின் அத்தனை கூறுகளையும் சொல்லுது. ஒரு ஆந்தை ஒரு இரவாடி பறவை, அது பெரிய மரங்கள்ல இருக்கிற பொந்துகள்ல வாழும், அதுக்கு மிகவும் பிடித்தமான உணவு எலி. இப்படி அதனுடைய அத்தனை வாழ்வியலையும் ஒரு காதலை சொல்லும் போது சொல்லிக்கிட்ட போற அழகான ஒரு பாடல். ஆனா இந்த அறிவு நீட்சி எங்க விடுபட்டதுன்னு தெரியல. இன்னைக்கு கூட நம்ம பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள்ல எல்லாம் படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் கூட ஆ எலிகளை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா டக்குனு பாம்புன்னு சொல்லிடுவோம். ஆனா ஆந்தை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம மிகப்பெரிய சூழலியல் புத்தகங்கள் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் அது தெரியுது. ஆனா அவங்களுக்கு இயல்பான வாழ்க்கையில ஆந்தையை ஆந்தைகள் தான் எலியை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிற ஒரு அறிவு இருந்திருக்கு. அந்த அறிவு தான் நமக்கு தேவை. இயற்கையை அதன் வாக்கு அது வாக்கிலேயே அதோடு சேர்த்து புரிந்து கொள்கிற ஒரு அறிவு. இன்னைக்கு சென்னை எடுத்துட்டோம் அப்படின்னா பெருவெள்ளம், பேரிடர்கள் இங்க இயல்பா போயிட்டு இருக்கு. ஆழி பேரலைகளால சுனாமியால இந்த மாநகரம் எவ்வளவு பாதிக்கப்பட்டதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அந்த வடுக்கள் இருக்கு. ஆனா இந்த பேரிடர் மேலாண்மை சிந்தனை நம்ம கிட்ட இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லை. ஆனா ஒரு அழகான நெய்தல் நிலத்து பாடல் சொல்லுது, கடலும் காணலும் புள்ளிய சொல்லும் பொருளும் அப்படிங்கிற ஒரு பாடல் சொல்லிட்டு போவோம். என்னன்னா கடல் இருக்கு, கடலை ஒட்டி கிராமங்கள் இருக்கும், கடலோரத்து கிராமங்கள், அதுக்கு நடுவுல கடற்கரை காடுகள் இருக்கும், அதாவது அலையாத்தி காடுகள் இருக்கும். அது எப்படின்னா, ஒருவேளை அந்த அலையாத்தி காடுகள் இல்லாம கடல் இருந்துச்சுன்னா அது பயன் இல்லாதது, பொருளற்றதுன்னு சொல்றாங்க. எப்படின்னா வந்து பொருள் இல்லாத சொல் எப்படி பயனற்றதோ அது போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அலையாத்தி காடுகள் என்பது முக்கியமானதுன்னு சொல்றது மட்டும் இல்ல, அங்க அந்த தலைவி ஒரு அழகான ஸ்டேட்மெண்ட்டை சொல்வா. என்னுடைய தலைவன் என்னை பிரிஞ்சிருக்கான், என்னை பார்க்க வரல, எனக்குள்ள இருக்கிற காமம் ஆழி பேரலையை போல பொங்கிக்கிட்டு இருக்கு. ஆழி பேரலைகளை அமைதி அமைதிப்படுத்துகிற சக்தி எப்படி கடற்கரை சோலைகளான அலையாத்தி காடுகளுக்கு இருக்கோ அது மாதிரி என்னுடைய காம பேரலையை ஆற்றுப்படுத்துகிற சக்தி என் தலைவனுக்கு தான் இருக்கு. அவன் வந்தாதான் என்னுடைய இந்த நிலை சரியாகும் அப்படின்னு அவன் சொல்றான். அவளுடைய காமத்தை வெளிப்படுத்துகிற இந்த இடத்துல கடற்கரை சோலைகள் தான் ஆழி பேரலைகளை கட்டுப்படுத்தும் வல்லமை வாய்ந்ததுன்னு சொல்லுகிற தன்மை இருக்குல்ல, அந்த அறிவு தான் நம்ம இழந்திருக்கோம். பரிபாடல்ல கூட இன்னொரு பாடல் இருக்கு. அலையாத்தி காடுகள்ல தாழை மரங்களும் புன்னை மரங்களும் நாணல் கொடிகளும் அடப்பங்கொடிகளும் அடர்ந்து வளர்ந்திருக்கு. அதனால அங்க வெள்ளப்பெருக்கு, கடற்கரை வெள்ள கடற்கரை பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் பொழுது அந்த அடர்ந்து வளர்ந்திருக்கிற காடுகள் அதை ஆஹ் அந்த வெள்ள பாதிப்பை தடுத்துருது. அடிக்கடி மதுரையில வைகை ஆற்றுல இப்படிதான் வெள்ளம் பெருகி பெருகி ஊர்களுக்குள்ள எல்லாம் ஓடி பாதிப்படைஞ்சிருது. அந்த வைகை கரைகள்ல இங்கிருக்கிற அலையாத்தி காடுகளுடைய மரங்களை கொண்டு வந்து நட்டு வைப்பதன் மூலமாக இந்த வைகை நதியோட வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு சிந்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு பரிபாடல் சொல்லுது. இன்னைக்கு இருக்கிற வைகை நதியை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அன்னைக்கு வைகை நதியுடைய வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்காக இப்படி ஒண்ணு பண்ணலாமா, இப்படி ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை யோசிச்சிருக்காங்க அவங்க. அந்த மாதிரி அலையாத்தி காடுகளுக்கு என்ன சக்தி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த புரிதல் இல்லாததுனால இன்னைக்கு அத்தனை அலையாத்தி காடுகளையும் சீர்படுத்த சிதிலப்படுத்தினது மட்டும் இல்லாம இன்னைக்கும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்களை எப்படியெல்லாம் பிளாட் போட்டு விற்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்களே தவிர இன்னும் கூட அந்த பேரிடர் மேலாண்மை சிந்தனைக்கு இந்த இனம் வரவில்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான செய்தியாக இருக்கு. அப்படி இன்னொரு பாடல் வந்து ஒரு பறவையினுடைய பெயர்கள் ஆஹ் இன்னைக்கும் வந்து தமிழ்நாட்டுல நானூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட பறவை வகைகள் இருக்கு. ஆனா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் காக்கா, புறா, மைனா, கிளி அப்படி ஒரு பத்து வகையான பறவைகளுக்கு பேர் சொல்லுவோம். ஆனா மீதி பறவைகளுக்கான பெயர்கள் வந்து நம்ம அது என்ன பறவை என்ன மரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல கூட நம்மளுடைய ஆஹ் எஃபர்ட்டை நம்ம போடுறது இல்ல. நம்ம வந்து ரொம்ப சாதாரணமா வந்து பிணந்தின்னி கழுகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு பறவை வல்ச்சர், அந்த பறவைக்கு ஒரு அழகான பெயர் வந்து சங்க இலக்கியத்துல இருக்கு. அந்த பறவையினுடைய தன்மை காடுகள்ல வாழும். காடுகள்ல வந்து அது வேட்டையாடி சாப்பிடுற பறவை இல்ல, ஏதாவது ஒரு விலங்கால வேட்டையாடிப்பட்டு அல்லது இயல்பாக இறந்து போன விலங்குகளை இந்த பறவை தனக்கு உணவாக எடுத்துக்கொண்டு அதை சாப்பிட்டு அதை மக்க செய்து காடுகளோட துப்புரவாளர்களா வந்து இந்த வல்ச்சர் அங்கிற பறவைகள் தான் இருக்கு. இது வந்து பெரும்பாலும் இறந்து போன விலங்குகளை உண்பதால வந்து இதை நம்ம பிணந்தினி கழுகு அப்படின்னு சொன்னோம். ஆனா அதற்கு சங்க இலக்கியத்துல இருக்கிற ஒரு பெயர் ரொம்ப அழகான பெயர். அது வந்து அந்த இடத்துல பாலை நிலத்துல ஒரு பாடல், பாலை நிலத்து பாடலை வந்து சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, அங்க ஓமை மரங்கள் இருக்கு, அந்த மரத்துல ஒரு செஞ்செவி எருவை, அதாவது செவி பகுதிகளில் சிவப்பு நிறம் கொண்ட ஒரு எருவை பறவை உட்கார்ந்திருக்கு. அந்த வழியில ஒரு புலி வேட்டையாடி கொன்று போயிட்டு சாப்பிட்டுட்டு மீதி கிடக்கிற ஒரு காட்டு மாட்டோட இறைச்சி கிடக்கு, அதை சாப்பிடுறதுக்காக அந்த எருவை பறவை அங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு பாடல். அந்த இடத்துல எருவை அப்படிங்கிற அந்த பெயர் பாருங்க, காடுகள்ல இந்த மாதிரி இறந்து கிடக்கிற அல்லது ஆஹ் கழிவுகளாக இருக்கிற இந்த மாதிரியான விஷயங்களை உண்டு மட்கச் செய்து எருவாக்குகிற பறவை என்பதால எருவை என்று ஒரு அழகான பெயர் வைத்திருக்காங்க. அப்போ அந்த பறவைக்கு ஒரு அந்த பறவையினுடைய வாழ்வியலை புரிஞ்சுக்கிட்டு அதோட ஹேபிட்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பேர் வைக்கிற அந்த சூழல் இருக்கு இல்லையா, அது அதுதான் நம்ம இங்க வந்து கத்துக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் டீர் அண்ட் ஆன்டிலோப்புக்கு இருக்கிற வித்தியாசம் வந்து இன்னைக்கு கூட நம்மளுடைய நிறைய ஆஹ் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஆஹ் முக்கியமான வித்தியாசம் டீர் அப்படின்னா அந்த ஆஹ் கொம்புகள் வந்து உதிர்ந்து முளைக்கும், ஆன்டிலோப்புக்கு கொம்புகள் உதிர்ந்து முளைக்காது. ஸோ டீருக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட ஸ்பாட்டட் டீர், ஆன்டிலோப்புக்கு எக்ஸாம்பிள் நம்மளோட பிளாக் பக். சங்க இலக்கியத்துல எங்கெல்லாம் வந்து இந்த ஸ்பாட்டட் டீரை சொல்றாங்களோ ஒரு பாட்டு, அதாவது ஒரு புலி வந்து பக்கத்துல ஒரு காட்டு பன்றியை அடிச்சிருச்சு, அந்த சத்தத்தை கேட்டு ஒரு மான் பயந்து ஓடுது அப்படின்னு சொல்ற ஒரு பாடல். அதுல வந்து புள்ளியம் பொறிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல புள்ளி புள்ளிகளாக இருக்கிற கலைமான் ஓடுது. அப்படி ஓடும் பொழுது வறண்ட நிலையில ஏற்கனவே உதிர்ற நிலையில இருந்த அதோடைய கொம்பு உதிர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஸ்பாட்டட் டீரை சொல்ற இடத்துல எல்லாம் கொம்பு உதிரும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஆனா எங்கெல்லாம் பிளாக் பக்க சொல்றாங்களோ அங்கெல்லாம் இரும்பு திரித்தன்ன கொம்புன்னு சொல்லுவாங்க, இரும்பை போல வலிமையான கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு உதிர்ந்த ஒரு காய்ந்து போன மரக்கட்டைய போல இருந்த ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு ஸ்பாட்டட் டீரை சொல்ற இடத்துல இரும்பு திரிச்ச மாதிரி வலிமையா இருக்கு, அது அந்த கொம்பு உதிராது அப்படின்னு ஆன்டிலோப்ப சொல்றாங்க. அப்போ இந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு வரைக்கும் கூட நமக்கெல்லாம் தெரியாத அந்த வித்தியாசம் அவர்களுக்கு இயல்பாகவே தெரிஞ்சிருக்கு. இது போய் அவங்க வந்து ஒரு பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ணல, அந்த அந்த விலங்கினுடைய அந்த பறவையினுடைய வாழ்வியல் என்னவா இருக்குன்னு போகிற போக்குல புரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்த அறிவு நீட்சி நம்ம இழந்துட்டதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு கூட காளிதாசன் நான் பேசும்போது உங்ககிட்ட கண்டிப்பா சொல்வாங்க, மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல ஆறுகள் உற்பத்தி ஆகிற அந்த அறிவியலை பற்றி அவங்க விளக்கமா சொல்வாங்க. இன்னைக்கும் ரொம்ப காலங்களுக்கு பிறகு இப்பதான் பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் வந்து இந்த ஆறுகள் உருவாகிற அறிவியலை வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது தெரியாததுனால எத்தனையோ சோலை காடுகளையும் புல்வெளிகளையும் இழந்துட்டு நம்ம இருக்கோம். ஆனா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட நற்றிணை பாடல்ல ஆறுகள் உருவாகிற இந்த அறிவியல் சொல்லப்பட்டிருக்கு. சூருடை நனந்தலை சுனை நீர் மல்க கடுவரை ஆற்று கான் அப்படின்னு சொல்லி தொடங்குற பாடல்ல அந்த பாடல் விளக்குது, மலை உச்சி பகுதிகளில் மழை பெய்யுது, அப்போ அங்க இருக்கிற சுனைகள்ல அந்த தண்ணீர் சேருது, அந்த தண்ணீர் எப்படி சேருதுன்னா அங்க இருக்கிற புல்வெளிகள்ல இருந்து தண்ணீர் வந்து சொட்டி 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 அங்க இருக்கிற சுனைகள்ல நீர் சேர்ந்துருது. அந்த சுனை நீர் அருவியாக வழிஞ்சு காட்டாறாக ஓடுது. அந்த காட்டாற்றின் வழியில இந்த தலைவன் பொருள் சேர்க்க போயிருக்கான் அப்படின்னு சொல்ற ஒரு பாடல்ல ஒரு ஆறு எப்படி உருவாகுதுங்கிற அத்தனை அறிவியலையும் அந்த சங்க இலக்கிய பாடல் பதிவு பண்ணிடுச்சு. அப்போ ஒரு ஆறு எப்படி உருவாகுது, ஒரு பறவை எப்படி வாழுது, ஒரு அப்படின்னு எல்லா விஷயங்களையும் வந்து அவங்க அழகா வந்து போகிற போக்குல அதோட நுட்பமான விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரியறது அந்த இயற்கையை எவ்வளவு அழகாக அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு பாடல் அழகான ஒரு காட்சிப்படுத்தும் ஒரு முல்லை நிலத்து பாடல். முல்லை நிலத்து வழியா ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. அவர் பாக்குறாரு, மெல்லிய மழை பெஞ்சிருக்கு. அப்படி பேஞ்சிருக்கிறதுனால அந்த மணல் வந்து கொஞ்சம் அடர் நிறமா மாறி இருக்கு. அந்த நிலத்துல காயா மரங்கள் இருக்கு. காயா மரத்தினுடைய அடர் நீல நிற பூக்கள் அங்கங்கே உதிர்ந்து கிடக்கு. நீங்க எல்லாரும் காயா மரங்களை பார்த்திருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. நான் எப்பவுமே சொல்வேன், மனுஷங்களா இருந்தோம் அப்படின்னா ஒரு முறையாவது பூத்து குலுங்குகிற காயா மரங்களை பார்த்துடணும். ஒரு ஏழிலை பாலை மரம் பூத்திருக்கும் போது பின்னிரவுல யாரும் இல்லாம அந்த இடத்துல போய் நின்று அதோட வாசத்தை மோந்து பார்த்துடணும். ஒரு மலைக்காட்டின் உச்சியில போய் நின்றுட்டு முதல் மழை பெய்யும் போது இருந்து அந்த முதல் மழை துளி விழுந்த உடனே அங்க வர அந்த மண் வாசத்தை ஆழமா சுவாசிச்சிடணும். இருவாட்சி பறவைகள் இனப்பெருக்க காலத்துல ஆண் பறவை தன் பெண் பறவைக்கு உணவு எடுத்துட்டு போறத பாத்துடணும். ஒரு குட்டி போட்ட யானைய வச்சிருக்கிற ஒரு யானை கூட்டத்தின் கூட்டத்தை ஒரு அரை மணி நேரம் கவனிச்சு பார்த்துடணும். இதெல்லாம் பார்த்துட்டாலே இந்த மனித வாழ்க்கையுடைய மிகப்பெரிய அழகையும் அறத்தையும் நம்ம பெற்றுடலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். அது மாதிரி என்னுடைய அந்த ஃபேவரட் லிஸ்ட்ல அந்த காயா மரங்களுடைய பூக்கள் இருக்கு. அது ரொம்ப அழகா இருக்கும். நீங்க எப்போது வாய்ப்பு கிடைச்சா பாத்துருங்க. அப்படி அந்த காயா மரங்களுடைய அடர் நீல நிற பூக்கள் வந்து கீழே விழுந்து கிடக்கு. அங்கங்க அங்கங்க முல்லை நிற பூக்கள், வெண்மையான முல்லை நிற பூக்கள் விழுந்து கிடக்கு. இதுக்கு நடுவுல செம்மூதாய் முள்ள ஓடி ஓடி உள்ள ஓடி ஓடி வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த அடர் மண்ணு, அதுக்கு மேல இருக்கிற நீல நிற காயாம்பூ, நடுவுல நடுவுல இருக்கிற வெண்மை நிற முல்லைப்பூ, இதுக்கு நடுவுல சிவப்பு நிறத்திலான மூதாய் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காட்சியை பார்த்தா இந்த உலகத்துல மிகச்சிறந்த ஓவியன் ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவன் தன்னுடைய எல்லா திறமையும் கொட்டி ஒரு ஓவியத்தை வரைஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு அழகான காட்சி படிமம். ஆனா அந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டியது, அங்க நடுவுல நடுவுல ஓடுற ஒண்ணு ஒரு பூச்சிக்கு மூதாயின்னு பேர் வச்சிருக்காங்க இல்லையா, அதுதான். அப்போ இந்த உலகத்தில் முதலில் தோன்றியவை பூச்சிகள் தான், அந்த பூச்சிகள் தான் நம்மளுடைய மூதாய் அப்படின்னு அவன் சிந்திச்சிருக்கான் இல்லையா, அந்த சிந்தனை தான் நமக்கு வேணும். நம்ம வந்து நம்மளுடைய மூதாய் ஒரு பூச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்ற அந்த இயற்கை மாத இயற்கை மைய சிந்தனையை பெறணும் அப்படின்னா நம்ம சங்க இலக்கியங்களை மீள்வாசிப்பு செய்யணும். இந்த மாதிரி அறமான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வந்து ஒரு தலைவி சொல்வா, தாழை மரத்தின் நுனியை கிள்ளுகிற அறமற்ற செயலை என் நாட்டில் எவருமே செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நாட்டினுடைய பெருமையை சொல்வா. அதாவது ஒரு மரம் வளரும் பொழுது பக்கத்துல எல்லாம் கிள்ளிடலாம், ஆனா நுனியை கிள்ளிட்டா அதனுடைய வளர்ச்சி தடைபட்டுரும். அதனால அந்த நுனியை கிள்ளுகிற அறமற்ற செயலை செய்யற அளவுக்கு கீழானவங்க நாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு பாடல். ஒரு தேர்ல ஒருத்தன் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த போயிட்டு இருக்கிற வழியில பூக்கள்லாம் பூத்திருக்கு. அந்த பூக்கள்ல வண்டுகள் வந்து தேன் குடிச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த தேரினுடைய மணி சத்தம் கேட்டுடுச்சு அப்படின்னா எங்க அந்த வண்டுகள் தன்னுடைய இயல்பான செயல்பாட்டை நிறுத்தி கொள்ளுமோன்னு சொல்லிட்டு மணினா ஆர்த்த மான்வினை தேரன்னு சொல்ற பாடல். நெய்தல் நிலக்கரைகள்ல தேர் ஓட்டிட்டு அந்த ஒரு வண்டி ஓட்டிட்டு போகும்போது அங்கங்க நண்டுகள் ஓடிட்டு இருக்கும், திடீர் திடீர்னு திடீர் திடீர்னு வெளியே வரும். அதனால ரொம்ப கவனமா போ, நண்டுகள் அடிபட்டு செத்துரும் அப்படின்னு சொல்ற பாடல். இந்த அறம், இந்த ஒரு வண்டு பாதிக்கப்படக்கூடாது, ஒரு நண்டு பாதிக்கப்படக்கூடாது, ஒரு மரத்தோட நுனியை கிள்ளிடக்கூடாது அப்படின்னு சொல்றது. சந்தன மரத்தினுடைய பட்டையை எடுத்து குறு அங்க இருக்கிற குறிஞ்சி நில ஆஹ் மனிதர்கள் வந்து சந்தன மர பட்டையிலான ஆடையை வந்து அணிவது வழக்கம். அப்படி அந்த ப அப்படி ஒரு பாடல்ல சொல்றாங்க, பட்டையை வந்து உரிச்சு குறிஞ்சி நிலத்துல ஆடையா போடுறது வழக்கம். அப்படி பட்டையை உரிக்கும் போது தெரியாம சதைப்பகுதியையும் சேர்த்து உரிச்சதுனால அறியாதறுத்த சிறுகிளை சாந்தம் சொல்லுவாங்க. அவங்க பட்டையை உரிக்கும் போது தெரியாம சதைப்பகுதியை இழுத்துட்டாங்க, அதனால அந்த மரம் வாடிடுச்சு இல்லையா? அது மாதிரி இந்த தலைவிய உன்னுடைய காதல் தெரியாம ஏதோ பண்ணிடுச்சு, அதனால அவ வாடி போய் நிக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு சொல்லும். அப்போ ஒரு மரத்தை தெரிஞ்சே காயப்படுத்துற தன்மை அங்க இல்ல, தெரியாம பண்ணிட்டது கூட அது ஒரு பெரிய செயலா வந்து சொல்றது. அப்போ பசிச்சா வேட்டையாடி சாப்பிடுறதும் இருக்கு, ஆனா தேவையில்லாம அத ஆஹ் தேவையில்லாம அதன் மீது ஆதிக்கம் செலுத்தாம அதனுடைய இனப்பெருக்க காலத்திலேயோ இல்ல அதனுடைய வளர்ச்சியையோ இல்ல அதனுடைய ஆஹ் அதனுடைய அவைகள் புணருகிற சமயத்திலேயோ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த அறமான சிந்தனை இருக்கு இல்லையா, அதுதான் வேணும். நம்ம வந்து ஒரு இடத்துல போய் நீங்க திரும்பவும் வந்து சங்க இலக்கியத்தை மாதிரி காலம் மாதிரி வாழுங்க, எல்லாத்தையும் புனிதப்படுத்துங்க, எல்லாத்தையும் போய் சாமியா கும்பிடுங்க அப்படின்னு சொல்லல. எங்க தேவைப்படணுமோ அங்க நீ இயற்கையை பயன்படுத்திக்கோ, ஆனா எங்க தேவையில்லையோ அங்க போய் ஆதிக்கம் செலுத்தாத அப்படின்னு சொல்ற அந்த சிந்தனையை தான் நம்ம சங்க காலத்துல இருந்து மீட்டெடுக்கணும்னு சொல்றோம். ஒருவேளை இது புரியலைன்னு வச்சுக்கோங்களேன், அங் அங் எங்க தப்பு நடக்குது அப்படின்னு நான் சொல்றதுக்காக நிறைவா நான் சொல்றேன். சங்க இலக்கியத்திலேயே ஒரு நெய்தல் நிலப்பாட்டுல சொல்லும் பொழுது ஒரு நெய்தல் நிலத்துல இதே மாதிரியான ஒரு நற்று நற்றிணை பாடல் தான், ஒரு காதலை பேசுகிற பாடல் தான். அந்த இடத்துல சிறுவெண் காக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவையை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. சிறுவெண் காக்கை அப்படின்னா உடம்புல சிறிதளவு கழுத்துக்கிட்ட கொஞ்சம் சிறிய அளவு வெண்மை நிறம் இருக்கிற ஒரு நீர்க்காக்கை வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்றது. அந்த பாடலை படிச்சா அது வந்து ஒரு நெய்தல் நிலத்துல வாழ்கிற கார்மொரண்ட்டுங்கிற ஒரு பறவை அப்படின்னு நமக்கெல்லாம் புரியும். ஆனா பின்னத்தூரா நாராயணசாமி ஐயர் அப்படிங்கிறவரு உரை எழுதுறாரு. உரை எழுதும் பொழுது அவர் என்ன எழுதுறாருன்னா, காக்கை வெண்மையாலாம் இருக்காது, அது கருப்பான ஒரு காக்கை தான், ஆனா மங்களம் கருதி வெண்காக்கை என்று குறிப்பிட்டுள்ளார்கள் அப்படின்னு உரை எழுதுறாரு. ஏன்னா அந்த பின்னத்தூரா நாராயணசாமி ஐயருக்கு நெய்தல் நிலம் தெரியல, நெய்தல் நிலத்துல வாழ்ற ஒரு பறவையை தெரியல. அவரு அது அவர் சொல்றாரு, இது வந்து கருப்பு தான் ஆடா, கருப்பாடா தான் இருக்கும், ஆனா வெள்ளாடுன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து ஒரு மங்கள சொல். அந்த மாதிரி கருப்பாட்டை மங்களம் கருதி வெள்ளாடு என்று சொல்வது போல கருங்காக்கையை மங்களம் கருதி வெண்காக்கை என்று எழுதியுள்ளார்கள் அப்படின்னு உரை எழுதுறாரு. அப்போ ஒரு பாடலை அது எழுதியிருக்கிற அந்த சூழலியல் அறிவு இல்லாம படிக்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு பிளண்ட் மிஸ்டேக் பண்றாங்க, எவ்வளோ பெரிய ஒரு தவறு நடக்குது. அப் அதுதான் வந்து இங்க நம்ம பார்க்க வேண்டியது. அப்படி எத்தனை தவறுகள் வந்து இங்க இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா வந்து ஒரு இன்னொரு அகநானூற்றோட பாடல் வந்து சொல்லும் பொழுது அதோடைய குறிஞ்சி நில காட்டை வந்து வர்ணிக்கிற அந்த அகநானூற்றி நூத்தி முப்பத்தி ரெண்டாவது பாடல் ஈயன் புற்றத்து இருங்குறும்பு வல்சி அப்படின்னு சொல்லி தொடங்கும். அதாவது கரையான்கள் வந்து புற்று கட்டி இருக்கு. அங்க கரையான்கள் ஈசல்களாக மாற தொடங்குற அந்த காலத்துல அந்த வழியா போற கரடி அந்த புற்றுக்குள்ள கையை விட்டு இந்த ஈசல்களையும் கரையான்களையும் எடுத்து சாப்பிட்டுச்சு. அப்படி சாப்பிடும் பொழுது அங்க தங்குறதுக்காக வந்த ஒரு பாம்பு தன்னோட கையில அகப்பட்டதுனால அதையும் சேர்த்து வெளியே எடுத்துருச்சு அந்த காட்டுல அப்படின்னு சொல்லபடி அந்திரியா அப்படியே அந்த காட்டை வர்ணிப்பாங்க. அதே காட்டுல ஒரு புலி ஒரு காட்டு பன்றியை வேகமா துரத்திட்டு ஓடுது. அது எப்படி ஓடுதுன்னா பலா மரங்கள் நிறைந்த ஒரு பகுதியில ஓடுறதுனால அந்த அதிர்வுல பக்கத்துல இருக்கிற மூங்கில் மரங்கள்லாம் ஒன்னையோடு ஒண்ணு உராசி சத்தம் வருது. அந்த காட்டுல இன்னொரு பக்கம் எப்பவுமே நீர் நீங்காத ஒரு குழி இருக்கு. அந்த குழியில ஒரு ஆண் யானை உள்ள இறங்கினது சிக்கிடுச்சு. அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கிற மற்ற யானைகள் அதை வெளியே எடுக்கிறதுக்காக பெரிய மரக்கிளைய வந்து உடைச்சிட்டு இருக்கு. இப்படியான ஒரு காடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாங்க. இங்கேயும் ஒரு காட்டினுடைய அழகான காட்சிப்படுத்தல நம்ம பார்க்கலாம். ஆனா அங்க இன்னொரு அறிவியல் என்னன்னா, கரையான்கள் தான் புற்று கட்டும், அங்க பாம்பு தங்க வரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது எந்த இடத்துல பாம்பு புத்து கட்டும், பாம்பு பால் குடிக்கும்னு நம்ப ஆரம்பிச்சாங்க நம்ம அப்படின்னு தெரியல. அதை தான் சொல்றேன், அந்த கருங்காக்கைய மங்களம் கருதி வெண்காக்கைன்னு எழுதுனாங்க அப்படின்னு சொல்றதும், கரையான்கள் புற்று கட்டுனாங்க அப்படின்னு சொன்ன தகவலை பாம்பு புத்து கட்டுனாங்கன்னு மாறிட்டதும், இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உள்ள பூந்து நம்ம வந்து இந்த தமிழர்களுடைய இந்த சூழலியல் அறிவு மரபை இழந்துட்டு இருக்கோம். அப்போ மீண்டும் இந்த மாதிரி சங்க இலக்கியங்களை மீள்வாசிப்பு செய்வதன் மூலமாக நாம் இழந்த அந்த சூழலியல் அறிவை திரும்ப பெறுவது, அந்த சூழலியல் அறிவை மட்டுமல்ல சூழலியல் அற உணர்வை திரும்ப பெறுவது இங்கு அவசியமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.